Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC General English Part-A grammar பகுதியில் 11th இருக்கக்கூடிய Sentence Pattern. இந்த Sentence Pattern தான் பார்க்க போகிறோம். சிலபஸில் இங்கே கொடுத்துருக்காங்க 11th. இந்த Sentence Pattern வந்து எந்தெந்த சமச்சீர் புக்ஸில் என்னென்ன இருக்குது, மொத்தமாக இருக்கக்கூடிய சமச்சீர் புக்ஸில் இந்த Sentence Pattern எங்கெங்கே இருக்குது, Sentence Patternனா என்ன, அதில் இருக்கக்கூடிய subject, verb, object, complement, adjunct இது எல்லாத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இங்கே வந்து சப்ஜெக்ட், வெர்ப், காம்ப்ளிமெண்ட், ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சப்ஜெக்ட்னா என்னென்னா ஒரு உயிருள்ள பொருளை வந்து குறிக்கக்கூடியது, ஒரு பர்சனாவோ அல்லது ஒரு ஆக்ஷனோ வந்து குறிக்கக்கூடியது. சப்ஜெக்ட்னா ஒரு உயிருள்ள பொருளை வந்து குறிக்கக்கூடியது, ஒரு பர்சன் அந்த மாதிரி. ஆடம்பளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க ராம் ஸ்டடீஸ் வெல் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ராம் வந்து என்னது, ஒரு உயிருள்ள ஒரு மனிதர், அதனால ராம் வந்து ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்தாச்சு. அடுத்து இங்கே வெர்ப் இருக்குது. வெர்ப்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெர்ப் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் வெர்ப்ஸ்லாம் இருக்கும். ஆக்சிலரி வெர்ப்ஸ், ஃபைனைட் வெர்ப்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஆக்சிலரி வெர்ப் ஆகி ஆம், is, R something அப்படி போயிட்டே இருக்கும். ஃபைனைட் வெர்ப் வந்து டாக், சிங், ரைட், மேக் அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் வந்து குறிக்கக்கூடியது. Verb means it denotes an action. ஒரு ஆக்ஷனை இண்டிகேட் பண்ணுற மாதிரி சொல்லக்கூடியது தான் வந்து வெர்ப். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சப்ஜெக்ட் கூட வந்து she went home அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. She went home அப்படின்னு இருக்கு. அந்த சப்ஜெக்ட் வந்து எங்கே போகுதான், ஷீ அவங்க வந்து எங்கே போகிறாங்க, ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. வெண்ட், அந்த வெண்ட்ன்றது வந்து ஒரு ஆக்ஷனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு வெர்ப், அதனால இது வந்து வெர்ப்னு சொல்கிறோம். அடுத்து வந்து சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். அதாவது இந்த காம்ப்ளிமெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எது கூடயும் வந்து அதாவது ஒரு சென்டென்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடியது தான் வந்து காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் மீனிங் வந்து கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க சாலமன் வாஸ் வைஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து அந்த வயசை மட்டும் எடுத்துட்டு வெறும் சாலமன் வாஸ்னா அது அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட்டே ஆகலை. சாலமன் வாஸ் வைஸ்னா சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அப்போ அந்த கம்ப்ளீட் ஆகக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு வேர்ட் தான் இந்த காம்ப்ளிமெண்ட். அடுத்து வந்து பார்க்க போகிறது ஆப்ஜெக்ட். அடுத்து ஆப்ஜெக்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரற்ற பொருள் குறிக்கக்கூடியது தான் ஆப்ஜெக்ட். ஒரு திங்ஸ் அல்லது ஏதோ ஒரு பத்தியை வந்து குறிக்கக்கூடியது. அது ஆப்ஜெக்ட் வந்து ரெண்டு இருக்கு. அதில் டைரக்ட் ஆப்ஜெக்ட், இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் இருக்குது. அது அடுத்துல பார்த்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆப்ஜெக்ட்ல பாருங்க, he wrote a novel அப்படின்னு இருக்கு. அவர் என்ன எழுதியிருக்கிறார், நாவல் வந்து எழுதிட்டு இருக்கார். He subject, road வந்து வெர்ப் முன்னே சொன்ன மாதிரி. ஏ நாவல் இருக்கு. நாவல் வந்து என்னது, ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருளை வந்து குறிக்கக்கூடியது. ஒரு எந்தெந்த இது வந்து ஒரு பொருளை குறிக்குதோ அது வந்து ஒரு ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து டைரக்ட் ஆப்ஜெக்ட்னா என்ன, இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்னா என்ன நம்ம பின்னாடி பார்க்கலாம். அந்த ஆப்ஜெக்ட் கம்ப்ளிமெண்ட்டும் சரி, அர்ஜென்ட்டும் சரி, இது எல்லாமே நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து சமச்சீர் புக்ஸில் இந்த Sentence Pattern எங்கெங்கே இருக்குது, அது எப்படி எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு போவோம். ஆல்ரெடி சப்ஜெக்ட், வெர்ப், காம்ப்ளிமெண்ட் அதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். அதை வச்சு இங்கே வந்து சில சென்டென்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா 6th standard சமச்சீர் புக்கில் வந்து இருக்குது. இங்கே ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மோகனா ரோட் ஏ போயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை சப்ஜெக்ட் எது? மோகனா வந்து சப்ஜெக்ட். அடுத்து ரோட் வந்து என்னது? வெர்ப். ஏ போயம் என்ன எழுதியிருக்காங்க? ஒரு போயம் எழுதியிருக்காங்க. அந்த போயம் எடுத்துட்டு வெறும் மோகனா ரோட் அப்படின்னா அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை. எ போயம்னு போட்ட அப்புறம் அந்த காம்ப்ளிமெண்ட்டை போட்ட அப்புறம் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுறதுனால அங்கே வந்து காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு போட்டாச்சு. அடுத்து செகண்ட் வந்து பாருங்க, they play football every evening அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சப்ஜெக்ட் என்ன? தே, அவர்கள். அது வந்து ஒரு உயிருள்ள பொருட்கள், அவர்கள் அப்படின்னு இருக்கு. அது வந்து சப்ஜெக்ட். பிளே, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு ஆக்ஷனை குறிக்கக்கூடியது, ஒரு விளையாட்டு ஆக்ஷனை குறிக்கக்கூடிய ஒரு வெர்ப் வந்து பிளே, அதனால அது வெர்ப். ஃபுட்பால், ஃபுட்பால்ன்றது என்னது? ஒரு ஆப்ஜெக்ட், அதனால அது வந்து ஒரு பொருளை குறிக்கக்கூடியது ஒரு ஆப்ஜெக்ட். அடுத்து எவ்ரி ஈவினிங். இப்போ வந்து நம்ம சொல்லியிருப்போம் அர்ஜென்ட் வந்து கடைசியாக பார்க்கலான்னு, அதனால அதை வந்து கடைசியாக பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபோர்த்துலேயும் அதே மாதிரி SVOA வருது. அதெல்லாம் வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த சென்டென்ஸ்லாம் வந்து என்னென்ன மீனிங், சப்ஜெக்ட்னா என்ன, வெர்ப்னா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்ன, காம்ப்ளிமெண்ட்னா என்ன அப்படின்னு இங்கே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே சில சென்டென்சஸ் இருக்குது. You are kind அப்படின்னு இருக்குது. இது வந்து யூ வந்து சப்ஜெக்ட், ஆர் வந்து ஆக்ஷன், ஒரு ஆக்ஷனை குறிக்கக்கூடியது வெர்ப். அடுத்து சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணக்கூடியது காம்ப்ளிமெண்ட். அதே மாதிரி அந்த காயத்ரி இசி டாக்டரும் SVC தான். இங்கே சில சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாக அந்த ஃபார்மேட்டில் என்னென்ன சென்டென்ஸ், அது எப்படி கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து Abdul Kalam is a scientist அப்படின்னு இருக்கு. அப்துல் கலாம், இதில் அப்துல் கலாம் வந்து என்னது சப்ஜெக்ட், is வந்து வெர்ப், அதே மாதிரி சயின்டிஸ்ட் வந்து என்னது காம்ப்ளிமெண்ட். இது ஃபுல்லாகவே SVC தான். அது வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே வந்து அர்ஜென்ட்டை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அர்ஜென்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா சென்டென்ஸுக்கும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், அதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து அர்ஜென்ட்டை மட்டும் தனியாக வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய அர்ஜென்ட்லாம் நாங்கள் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அர்ஜென்ட் வந்து என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, an adjunct can be a word or even a group of word அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாது. அர்ஜென்ட்னா என்ன எனக்கு புரியல அப்படின்னா, அர்ஜென்ட் வந்து where, when, how, why. Note பண்ணிக்கோங்க. அர்ஜென்ட் வந்து வேர், when, how, வை, இது நாலுக்கும் வந்து கொடுக்கக்கூடிய இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கொஷின் வேர்ட்ஸ் ஆகிய வேர், when, how, வை, இது நாலுதையும் வந்து ஒரு ஆன்சர் கொடுக்கக்கூடியது தான் ஒரு அர்ஜென்ட். இதுவும் எனக்கு புரியலன்னா அர்ஜென்ட்னா சிம்பிளாக சொல்லணும்னா time, manner, place. Time, manner, place, இது மூணையும் குறிக்கக்கூடியது தான் அர்ஜென்ட். இங்கே வந்து அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அர்ஜென்ட்னா என்னென்னு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? டைம், மேனர், பிளேஸ், அதுதான் வந்து அர்ஜென்ட் நான் சொல்லியிருக்கேன்.
இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கக்கூடியது வந்து ரெகுலர்லி அப்படின்ற ஒரு அர்ஜென்ட் இருக்குது. இது ரெகுலர்னா என்ன? இது ஒரு மேனரை வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து சின்சியர்லி இது மேனர், கேர்ஃபுல்லி இதுவும் மேனர், ஸ்விஃப்ட்லி இது மேனர். ஆனால் கடைசியில் வந்து ஃபிஃப்த்தில் என்ன கொடுத்துருக்காங்க? எஸ்டர்டே அப்படின்னு இருக்கு. எஸ்டர்டே என்னது? ஒரு டைமை குறிக்கக்கூடியது. அதே சொன்ன மாதிரி டைம் வந்தாலும் சரி, ஒரு மேனர் வந்தாலும் சரி, ஒரு பிளேஸ் வந்தாலும் சரி, இது மூணுமே வந்து அர்ஜென்ட்டை குறிக்கக்கூடியது மட்டும்தான். அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து அர்ஜென்ட் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு, இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கக்கூடியது வந்து ரெகுலர்லி அப்படின்ற ஒரு அர்ஜென்ட் இருக்குது. இது ரெகுலர்னா என்ன? இது ஒரு மேனரை வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து சின்சியர்லி இது மேனர், கேர்ஃபுல்லி இதுவும் மேனர், ஸ்விஃப்ட்லி இது மேனர். ஆனால் கடைசியில் வந்து ஃபிஃப்த்தில் என்ன கொடுத்துருக்காங்க? எஸ்டர்டே அப்படின்னு இருக்கு. எஸ்டர்டே என்னது? ஒரு டைமை குறிக்கக்கூடியது. அதே சொன்ன மாதிரி டைம் வந்தாலும் சரி, ஒரு மேனர் வந்தாலும் சரி, ஒரு பிளேஸ் வந்தாலும் சரி, இது மூணுமே வந்து அர்ஜென்ட்டை குறிக்கக்கூடியது மட்டும்தான். அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து அர்ஜென்ட் போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அர்ஜென்ட் வந்து எது கூடயும் எப்பவும் வந்து சேர்ந்து இருக்கும். ஆனால் இது அர்ஜென்ட் எது எங்கே வந்து முன்னாடியும் வரலாம், பின்னாடியும் வரலாம், எங்கே வேணால் வரலாம். அதை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அடுத்து இங்கே அர்ஜென்ட் வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அது அர்ஜென்ட்னா என்னென்ன அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன். கொடுத்துருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து இந்த டேஷில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா நான் ஆன்சர் சொல்கிறேன், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கோகுல் ஸ்பீக்ஸ் இங்கிலீஷ். இது என்ன அர்ஜென்ட்டில் இருக்கும்? ஃப்ளூயன்ட்லி. அதே மாதிரி இங்கே வந்து childrens do their homework regularly, Priya sings sweetly, Suresh open the door hurriedly, peacock dance beautifully. இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா அப்படியே பார்த்தாச்சு. இங்கே வந்து எஸ்விஓனா என்ன, எஸ்விஓஏ அப்படின்னா அது ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துக்கலாம். கீழே வந்து அதே சிக்ஸ்த்து புக்கில் கீழே வந்து கொடுத்துருக்காங்க, அது என்னென்ன அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்று. இங்கே வந்து எஸ்விஐஓடிஓ முன்னையே சொன்ன மாதிரி அந்த ஆப்ஜெக்டில் ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருப்போம். அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் ஒன்று, டைரக்ட் ஆப்ஜெக்ட் ஒன்று. அது என்ன அப்படின்னு டீட்டெயிலாக அந்த சிக்ஸ்த்து புக்லேயே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தாலே தெளிவாக உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த சென்டென்ஸ் என்னன்னு பார்க்கலாம். Father gives Swaminathan a ball. அப்பா வந்து சுவாமிநாதனுக்கு ஒரு பாலை வந்து கொடுக்கிறார் அப்படின்னு வந்து இந்த சென்டென்ஸ் இருக்கு. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபாதர், ஃபாதர் வந்து என்னது? ஒரு சப்ஜெக்ட். அடுத்து கிவ்ஸ் ஒரு ஆக்ஷனை குறிக்கக்கூடியது ஒரு வெர்ப். சுவாமிநாதன் ஒரு ஆப்ஜெக்ட். அதே மாதிரி எ பால் இருக்கு, பால் வந்து என்ன? அதுவும் ஆப்ஜெக்ட். என்னடா இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட் வந்திருக்கு, இது எப்படா போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து இந்த பார்த்துட்டு இருக்கிறது இன்டைரக்ட் மற்றும் டைரக்ட் ஆப்ஜெக்ட் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபாதர் வந்து என்ன கொடுக்குறாரு? ஒரு பாலை கொடுக்குறாரு. யாருக்கிட்ட? சாமிநாதன் கிட்ட. இந்த கிவ்ஸ் வந்து என்னன்னா கிவ்ஸ் what, என்ன கொடுக்குறாரு அப்படின்றது வந்து என்ன? டைரக்ட் ஆப்ஜெக்ட், ஒரு பந்தை கொடுக்கிறார், கிவ்ஸ் ஏ பால். அதே மாதிரி கிவ்ஸ் ஹூம், யாருக்கு கொடுக்குறாரு அப்படின்னா இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். இது வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா தெளிவாக சொல்லணும்னா, உயிர் அற்ற பொருட்கள் வந்து டைரக்ட் ஆப்ஜெக்ட், உயிர் உள்ள பொருட்கள் வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் உள்ள பொருள் யார்? சுவாமிநாதன் வந்து உயிர் உள்ள பொருள், அதனால அவர் வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், உயிரற்ற பொருள். இந்த பால் வந்து உயிரற்ற பொருள், அதனால இது வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், டைரக்ட் ஆப்ஜெக்ட். அடுத்து கீழே வந்து சில சென்டென்ஸ் SVIODO வந்து கொடுத்துருக்காங்க. அது எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். Sheela told me a story அப்படின்னு இருக்கு. ஷீலா வந்து சப்ஜெக்ட், டோல்டு வந்து ஒரு ஆக்ஷனை குறிக்கக்கூடியது வெர்ப். அதுமாரி மீ எ ஸ்டோரின்னு இருக்கு. இது ரெண்டுமே ஆப்ஜெக்ட். இது எப்படி போகிறது அப்படின்னா, மீ வந்து என்னது, உயிருள்ள பொருள், மீ ஒரு பர்சனை குறிக்கக்கூடியது. அதனால அந்த மீ வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், உயிர் இருந்தால் இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். அடுத்து எ ஸ்டோரி, ஸ்டோரி வந்து உயிரற்ற பொருள், அதனால் அது வந்து என்ன, டைரக்ட் ஆப்ஜெக்ட். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. He gave money his pen அப்படின்னு இருக்கு. மணி கிட்ட என்ன கொடுக்குறாரு அவரு, ஒரு பேனாவை கொடுக்கிறார் அப்படின்னு இருக்கு. இல்லை he subject, cave வந்து ஆக்ஷனை குறிக்கக்கூடியது வெர்ப். அப்புறம் மணி his pen இருக்கு. மணி உயிருள்ள பொருள், அதனால் அவர் வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், உயிரற்ற பொருள் வந்து direct object. Friends, this is Kalairaj. அடுத்து 9th standard term 1 புக்கில் அர்ஜென்ட் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. அந்த அர்ஜென்ட் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, அர்ஜென்ட் வந்து ஒரு அட்வர்ப் அல்லது ஒரு அட்வர்ப் எல்லாம் இருக்கும். Adjunct is an adverb or an adverbial அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, when, where, how, why இந்த கொஷினுக்கெல்லாம் வந்து ஆன்சர் கொடுக்கக்கூடிய ஒரு வேர்டு தான் அர்ஜென்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக வந்து அர்ஜென்ட் வந்து எங்கே வேணால் வரலாம். ஒரு சென்டென்ஸில் ஆரம்பத்துலேயும் வரலாம், கடைசிலையும் வரலாம், அல்லது சென்ட்ரல்லையும் வரலாம். அர்ஜென்ட் வந்து ஒரு அடிஷ்னல் யூனிட் தான். சம்டைம்ஸ் இருக்கும், சம்டைம்ஸ் இல்லாமல் இருந்தாலும் அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டான மீனிங் வந்து கொடுக்கும். ஒரு சென்டென்ஸில் எத்தனை நம்பர் ஆஃப் அர்ஜென்ட் வேணால் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்குது. அர்ஜென்ட் இல்லாமையும் வந்து அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் மீனிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே கொடுத்துருக்கு, the stars twinkle in the sky at night அப்படின்னு இருக்கு. இல்லை the star வந்து சப்ஜெக்ட், ட்விங்கிள் அப்படின்ட்டு ஒரு வெர்ப், அடுத்து இன் the sky at night, இது ரெண்டு என்னன்னு தெரியல அப்படின்னா இங்கே மேலே கொடுத்துருக்கக்கூடிய when, where, how, வை இந்த கொஷினுக்கு இது வந்து ஆன்சர் கொடுக்குதா அப்படின்னு பாருங்க. இந்த ஸ்கை வேர், வேர்ன்ற கொஷினுக்கு ஆன்சர் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்கை அப்படின்னு இருக்கு. அட் நைட் when அப்படின்னு கேட்கக்கூடிய கொஷினுக்கு அட் நைட் அப்படின்னு ஆன்சர் கொடுக்கக்கூடியது இருக்குது. இது வந்து அர்ஜென்ட் அப்படின்னு போட்டாச்சு. ஆனால் நான் ஒன்றான்னு சொல்லியிருக்கேன், டைம், மேனர், பிளேஸ் இது மூணு வந்து ரொம்ப உங்களால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். டைம், மேனர், பிளேஸ் வந்து இது குறிக்குதா அப்படின்னு பாருங்கள். பிளேஸை குறிக்கக்கூடியது ஸ்கை வந்து ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது இந்த ஸ்கை அப்படின்ட்டு, அது வந்து பிளேஸ், அதனால இது அர்ஜென்ட். அட் நைட், இது நைட்டுன்றது வந்து ஒரு டைமை குறிக்கக்கூடியது, அதனால இதுவும் அர்ஜென்ட். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மேன் ஹண்ட்ஸ் அனிமல் மெர்சிலெஸ்லி அப்படின்னு இருக்கு. ஒரு மனிதர் ஒரு விலங்கை வந்து கருணையின்றி கொல்கிறார், வேட்டையாடுகிறார் அப்படின்னு இருக்கு. இந்த சென்டென்ஸில் மேன் சப்ஜெக்ட், ஹண்ட்ஸ் வந்து வெர்ப், அனிமல் வந்து ஆப்ஜெக்ட். ஓகே. இந்த மெர்சியஸ்லி அப்படின்ட்டு வந்து எந்த இந்த when, where, how, வை இதற்கு எந்த கொஷினுக்கு இது ஆன்சர் கொடுக்கக்கூடியது மெர்சியஸ்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேன் வந்து அனிமலை எப்படி கொல்றார், ஹவுன்ற கேள்விக்கு இந்த மெர்சிலஸ்லி வந்து ஆன்சர்ஸ் கொடுக்குது. ஆனாலும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், டைம், மேனர், பிளேஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இது வந்து மேனரில் இருக்குது, மெர்சிலஸ்லி வந்து ஒரு மேனர், அதனால இது வந்து அர்ஜென்ட். இந்த மாதிரி அர்ஜென்ட் வந்து ஒரு சென்டென்ஸில் முன்னாடியும் வரலாம், பின்னாடியும் வரலாம், இல்லை ஒரே சென்டென்ஸில் வந்து பல டைம்ஸ் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே வந்து பாருங்கள், முன்னாடி வரக்கூடிய ஒரு அர்ஜென்ட் வந்து பார்க்கலாம். Nowadays life has become hectic அப்படின்னு இருக்கு. இப்போது இருக்கக்கூடிய நாட்களில் வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது அப்படின்னு இருக்கு. இது வந்து நவ் டேஸ் அப்படின்ற எடுத்த உடனே என்ன வந்திருக்கு, அர்ஜென்ட் வந்திருக்கு. நவ் டேஸ், டேஸ் வந்து என்னன்னு சொல்லியிருக்கேன், ஒரு டைமை குறிக்கக்கூடியது, அதனால டேஸ். இல்லை அது எந்த கேள்விக்கு இது ஆன்சர் கொடுக்குது, when, where, how, வை. இது எந்த கேள்விக்கு வந்து இது ஆன்சர் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வென் அப்படின்ற கேள்விக்கு ஆன்சர் கொடுக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இங்கே வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது Sentence Pattern. 10th ஸ்டாண்டர்டில் சப்ஜெக்ட் என்ன, வெர்ப்னா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்ன, காம்ப்ளிமெண்ட்னா என்ன, அதெல்லாம் வந்து லைனாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதெல்லாம் வந்து நம்ம பார்த்ததுனால அடுத்து நம்ம வந்து என்னென்ன சென்டென்ஸ் பேட்டர்னில் என்னென்ன ஃபார்ம்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு ஒன்று உள்ளே போய் பார்க்க போகிறோம். இது வந்து சென்டென்ஸ் பேட்டர்னில் subject verb, subject verb object, subject verb indirect, IODO, SVC, SVOC, SVA அப்படின்ட்டு சில ஃபார்மேட்ஸ் இருக்குது. அந்த ஃபார்மேட்லாம் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சப்ஜெக்ட்னா என்ன, வெர்ப்னா என்ன, அப்ஜெக்ட்னா என்ன, காம்ப்ளிமெண்ட்னா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்னன்னு பார்த்ததுனால இந்த ஃபார்மேட்லாம் உங்களால் ஈஸியாக வந்து புரிஞ்சுட்டு போட முடியும். அடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து அடுத்து 12th standard சப்ஜெக்ட் புக்கை 12th standard புக்கை போய் பார்க்க போகிறோம். 12th standard புக்கில் வந்து Sentence Pattern வந்து மொத்தம் 5 டைப்ஸ் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. SV, SVO, SVIO, DO, SVC, SVOC, மொத்தமே 5 டைப் தான் இருக்குது. இந்த 5 டைப்பில் அர்ஜென்ட்ன்ற ஒன்று மட்டும் 5 டைப்பில் எங்கே வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 டைப்பும் தனித்தனியாக வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு டைப்புக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எஸ்வியில் வந்து காட் ஃபர்கியூஸ் அப்படின்னு இருக்கு. காட் சப்ஜெக்ட், ஃபர்கியூ வந்து ஒரு வெர்ப். அடுத்து எஸ்விஓவில் ரொனால்டோ ஸ்கோர்ட் 3 கோல்ஸ் அப்படின்னு இருக்கு. இல்லை ரொனால்டோ வந்து ஒரு சப்ஜெக்ட், ஸ்கோர்ட் வந்து வெர்ப், எத்தனை கோல், 3 கோல், அதனால ஒரு ஆப்ஜெக்ட். அடுத்து இந்த எஸ்விஐஓடிஓவில் you lend me your ears அப்படின்னு இருக்கு. இல்லை யூ வந்து சப்ஜெக்ட், லெண்ட் வந்து வெர்ப், மீ your years இங்கே வந்து தான் பார்க்கணும். ஆப்ஜெக்ட் ரெண்டாக இருக்குது. மீ வந்து உயிர் உள்ள பொருள், அதனால இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். Your years அப்படின்றது வந்து உயிரற்ற பொருள், அதனால டைரக்ட் ஆப்ஜெக்ட்.
அடுத்த பேட்டர்ன் வந்து எஸ்விசி. அதில் எக்ஸாம்பிள் வந்து this lesson is interesting அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து this லெசன்ன்றது சப்ஜெக்ட், is வந்து ஒரு ஆக்ஷன் வெர்ப். அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டிங் அப்படின்றது இந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுனால காம்ப்ளிமெண்ட். அடுத்து எஸ்விஓசி. இந்த பேட்டர்னில் வந்து they elected her the class teacher அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் தே அப்படின்றது அவர்கள் வந்து மக்கள், தே வந்து சப்ஜெக்ட், எலெக்டட் வந்து ஒரு வெர்ப், அடுத்து ஹேர் வந்து ஆப்ஜெக்ட், இந்த கிளாஸ் டீச்சர் கிளாஸ் லீடர் அப்படின்னு இருக்கு. இந்த கிளாஸ் லீடர் வந்து இந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுனால இது வந்து காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அர்ஜென்ட்னா என்னன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. அர்ஜென்ட் வந்து எங்கே வேணால் எப்படி வேணால் ஆட் பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த 5 பேட்டர்ன்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை அந்த 5 பேட்டர்ன்ஸ் அர்ஜென்ட் எப்படி வந்து ஆட் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது எஸ்விஏ. இதில் எக்ஸாம்பிள் வந்து we are meeting on ஃப்ரைடேன்னு இருக்குது. வி வந்து சப்ஜெக்ட், ஆர் மீட்டிங் அப்படின்றது வெர்ப். எப்போ மீட் பண்ணுறாங்க? On Friday. ஃப்ரைடேன்றது என்னது? ஒரு டைமை குறிக்கக்கூடியது. டைம் மேனர் பிளேஸ்னு சொல்லியிருப்போம், அந்த டைமை குறிக்கக்கூடியது, அதனால இது அர்ஜென்ட். அடுத்து எஸ்விஓஏ. இதில் வந்து the crowd cheered him lustily அப்படின்னு இருக்கு. The crowd subject, cheered வந்து வெர்ப், ஹிம் ஆப்ஜெக்ட் ஓகே. கடைசியில் லஸ்ட்லி அப்படின்னு இருக்கு. How the crowd வந்து சியர், ஹவுன்ற கேள்விக்கு வந்து ஆன்சர் கொடுக்கக்கூடியது லஸ்ட்லி, அதனால் அர்ஜென்ட். அது மட்டும் இல்லாமல் மேனராக இருக்கு, டைம் மேனர் பிளேஸில் மேனராக வந்து இது வருது, ஆனால் இதுவும் அர்ஜென்ட். அடுத்து எஸ்விஐஓடிஓஏல வந்து I presented him a kingly crown thrice அப்படின்னு இருக்கு. இதில் வந்து ஐ சப்ஜெக்ட், ப்ரெசன்டட் வந்து வெர்ப். இதில் வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் டைரக்ட் ஆப்ஜெக்ட் வந்து இருக்கு. ஹிம் வந்து ஒரு உயிரற்ற பொருள், அதனால indirect object. A kingly crown அப்படின்றது வந்து ஒரு ஹிம் வந்து ஒரு உயிருள்ள பொருள், அதனால indirect object. A kingly crown வந்து ஒரு உயிரற்ற பொருள், அதனால டைரக்ட் ஆப்ஜெக்ட். அடுத்து த்ரைஸ் அப்படின்னு இருக்கு, இது வந்து அர்ஜென்ட். ஏன் த்ரைஸ் வந்து அர்ஜென்ட் சொல்லுவாங்கன்னா இது வந்து மேனரை குறிக்கக்கூடியது. அடுத்து எஸ்விசிஏ. இதில் வந்து example he is a professor with a lot of experience அப்படின்னு இருக்கு. இல்லை he subject, is verb, a professor வந்து இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணக்கூடியது காம்ப்ளிமெண்ட். அடுத்து with a lot of experience அப்படின்றது வந்து அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எஸ்விஓசிஏ. எஸ்விஓஏல the committee appointed him the chairperson on Friday அப்படின்னு இருக்கு. இந்த கமிட்டி வந்து சப்ஜெக்ட், அப்பாயிண்டட் வெர்ப், ஹிம் வந்து ஆப்ஜெக்ட், இந்த சேர் பர்சன் இது கம்ப்ளீட் பண்ணக்கூடியது, அதனால காம்ப்ளிமெண்ட். ஆன் ஃப்ரைடே இது டைமை குறிக்குது, ஆனால் இது வந்து அர்ஜென்ட். அடுத்து இந்த 12th ஸ்டாண்டர்டில் வந்து நிறையா வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா எக்ஸாம்பிள்ஸ்க்கும் வந்து நான் வந்து ஆன்சர் வந்து கொடுத்துட்டேன். அந்த ஆன்சர் வந்து நீங்கள் பாஸ் பண்ணி வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த Sentence Pattern வந்து மொத்தமே சமச்சீர் புக்லேயும் சரி 12th புக்லேயும் சரி இவ்வளோ தான் இருக்குது. இந்த சமச்சீர் புக்லேயும் 12th புக்கில் நீங்கள் படித்தாலே போதும், வேறு எங்கேயும் வெளி சோர்ஸ் எதுவுமே எடுத்து வந்து படிக்க தேவையில்ல.
இதோட இந்த Sentence Pattern முடியுது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஃபர்தர் என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம். அடுத்து 9th standard term 1.